டைட்டானிக் மூழ்கும் போது அந்த ஷிப் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணுவார், மூழ்குது மூழ்குது, லேடிஸ் அண்ட் சில்ட்ரன் முதல்ல லைஃப் போட்ல ஏறுங்க ஏறுங்க அப்படின்னு. ஒரு ஆம்பளை தட்டி தட்டி தடுமாறி குடுகுடுன்னு வந்து ஒரு லைஃப் போட்ல ஏறிடுவார். அவர் தூக்கி வெளில போட்டு விமன் அண்ட் சில்ட்ரன் மட்டும் தான் ஏறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் விமன் அண்ட் சில்ட்ரன் மட்டும் தான் ஏறணும்? ஏன் மென் ஏறக்கூடாது அந்த லைஃப் போட்ல? கப்பல் தான் மூழ்குதுல்ல, எல்லா உயிரும் சமம் தானே, ஏன் ஆண்களை தூக்கி வெளில போட்டாங்க? ஏன்னா உமன் is indispensable. பெண் இல்லாமல் உயிர் வராது. Man is expendable. One man இருந்தால் கூட போதும், உயிரை மறுபடியும் நம்ம மறு உற்பத்தி பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் போட்டில் போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போனாலும் சரி, ஃப்ளைட்டில் அந்த சர்வீஸ் அனௌன்ஸ் பண்ண சொல்லுவாங்க, ஒருவேளை இந்த ஃப்ளைட் எமர்ஜென்சி இவாக்குவேஷன் பண்ணுறதா இருந்தால் முதல்ல விமன் அண்ட் சில்ட்ரன் தான் இறங்கணும், அவங்களாம் இறங்கின பிறகு கடைசியில் தான் மென் இறங்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஏன்னா woman is so precious, so important, so valid nature. இது யார் சொன்னாலும் நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. என்ன சொல்லி உங்களை அட்டாக் பண்ணி, என்ன சொல்லி உங்கள் வாய் அடைக்க பார்த்தாலும் கெட்ட வார்த்தை சொல்லுவாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க, உங்களை திட்டுவாங்க, உங்கள் அம்மா திட்டுவாங்க, எல்லாரும் திட்டுவாங்க. எது சொன்னாலும் ஆமாண்டா, அப்படிதான்டா, செய்வேண்டா அப்படின்னு அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.